Bigg shot ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நாங்கள் இப்போ எங் எங்கே வந்திருக்கோம்னா திருவாரூரில் கிழக்கு கோபுரத்துலேருந்து உள்ளே போகிற அந்த இடத்துல நின்றுட்டுருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் குலோத்துங்கனுடைய சிலை வந்து ஒன்று இருக்கும். இவர் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் குலோத்துங்கன். இவர் சோழ சாம்ராஜ்யத்தில் வந்த ஒரு இளவரசர், ஒரு அரசராக இருந்தவர். இவர் வந்து கருவூர் ஆண்டிருக்காரு, காஞ்சிபுரத்தை வந்து கைப்பற்றியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தென்னக பகுதியில் பாண்டியர்கள் ஆட்சி செஞ்ச அந்த பெரும் பகுதியை வந்து தன்னுடைய ஆளுகை கீழே கொண்டு வந்த ஒரு மகாராஜாவா இவர் வந்து திகழ்றாரு. இவர் இந்த கோயிலுக்கு செய்த கொடைகளினுடைய இதாக வந்து இவருக்கு வந்து இங்கே வந்து சிலை எடுப்பித்திருக்காங்க. இதே போன்ற சிலை வந்து நீங்கள் தஞ்சாவூர்லையும் பார்க்க முடியும். பின்னாடி வந்த இவர் வந்து தன்னை தஞ்சாவூரில் எடு எடுப்பிச்சுக்கிறார் இவருடைய சிலையை. இவருடைய கல்வெட்டுல என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருவூரும் கச்சியும் கொண்டருளிய அப்படின்னு சொல்லி சொல்லுது. கருவூர் அப்படின்னா நமக்கு தெரியும் இன்றைய கரூர் பகுதி, கட்சிங்கிறது காஞ்சிபுரம். இந்த ரெண்டு பகுதியும் வந்து இவர் வந்து தன்னுடைய ஆட்சி கீழே வந்து கொண்டு வந்திருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் இவருடைய வரலாற்றுல மிக முக்கியமான செய்தி. இந்த மூன்றாம் குலோத்துங்கனுடைய வரலாறு இன்னும் நிறைய இருக்கு, நிறைய நம்ம வந்து பார்ப்போம்.